வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டன் ரோஸ் எப்படிலாம் விளையுது, அது எப்படி விளைவிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது சொட்டு நீர் பாசன முறையில் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் வந்து விளைய வச்சுருக்காங்க. பூ நல்லாவே வளர்ந்துருக்குது பாருங்கள். இப்போதைக்கு இந்த பூ பார்த்தீங்கன்னா என்னையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோ இரநூத்தம்பது ரூபா போகுது. இன்னும் ஒன்று இதில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூ வந்து அறுக்கிறது கொஞ்சம் வந்து முள் இருக்கும், அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக கட்டுற கத்திரிக்கோல் மாதிரி வச்சு கட் பண்ணி தான் நம்ம இதை எடுக்கணும். க்ளோஸ் யூஸ் பண்ணி பண்ணணும். பண்ணிங்க அப்படின்னா நல்லா பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.